அதாவது தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் வந்து புறக்கணிப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து அதாவது இந்திய தேர்தல் வந்து அந்த மாதிரி புறக்கணிப்பதற்கு அதுக்குன்னே ஒரு கோலம் இருக்குது. யாரும் ஆதரிக்கலை அப்படின்னா நோட்டா ஓட்டு போட்டுடலாம். ஆனால் நம்ம நாட்டுக்கு வந்து அது சரியாக வராது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு மனுஷன் இருந்தால் அவனுக்கு நிலைப்பாடு இருக்கணும். ஒன்று ஆதரிக்கணும், இல்லை எதிர்க்கணும். அது ரெண்டும் இல்லை அப்படின்றது வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. கோலக்குப்பு பாரு சட்டமன்றத்துக்கான இடைத்தேர்தல் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஏறக்குறைய 40,000க்கும் அதிகமான வாக்காளர்கள் கொண்ட இந்த தொகுதியில் இந்திய வாக்குகள் இன்றியமையாத வாக்குகளாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றியை நிர்ணயம் செய்யப்போவது இந்திய வாக்குகள் தான் என்று பரவலாக பேசப்படுகின்ற காலகட்டத்தில் மஇகாவும் மற்ற இதர தோழமை கட்சிகள் PKR, DAP மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பாரிசான் எனப்படுகின்ற தோழமை கட்சிகளோடு இணைந்து பல இடங்களில் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். இதன் வாயிலாக கணிசமான இந்திய வாக்குகளை நம்பிக்கை கூட்டணிக்கு பெற்றுத்தரக்கூடிய முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மக்களை பொறுத்தவரை நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது. நிறைய பதில் சொல்ல முடியாத கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுகின்றிருக்கிறவர்கள் எதிர்நோக்குகின்றார்கள். இருந்த பொழுதிலும் இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு பலமான ஆதரவை இந்திய சமுதாயம் வழங்கினால் இன்னும் அதிகமாக நம்முடைய சமுதாயத்துக்கு பெறக்கூடிய நிலையில் நாம் இருப்போம் என்கின்ற மையக்கருத்தை கொண்டு தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் ஏறக்குறைய 7,000 இந்திய வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். இந்த 7,000த்தில் 3,000த்திற்கும் அதிகமான வாக்குகள், குறைந்தபட்சம் 3,000க்கும் அதிகமான வாக்குகளை நம்பிக்கை கூட்டணிக்கு திருப்புவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெறும். அந்த நேரத்தில் வந்து நம்முடைய டாக்டர் சத்யபிரகாஷ் அவர்கள் இந்த PKR கட்சியுடைய தேர்தல் பொறுப்பாளராக இங்கிருந்து பல நிலைகளில் அவருக்கு இருக்கின்ற செல்வாக்கையும் சொல்வாக்கையும் பயன்படுத்தி நிறைய இந்திய வாக்குகள் மட்டுமல்ல மற்ற இனத்தவர்களும் நம்பிக்கை கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடிய பல்வேறு விதமான முயற்சிகளை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். அவரை பொறுத்தவரை இந்த பகுதியிலும் சுற்றுவட்டார பகுதியிலும் நன்கு அறிமுகமான முகமாக இருக்கின்ற காரணத்தால் இந்த தேர்தலுடைய வெற்றிக்கு அவருடைய பங்கு வந்து மிக இன்றியமையாததாக அமைந்திருக்கின்றது. இது வந்து ஒன்று சேர்ந்திருக்கும் அப்படின்றது இதுதான் பிரதமர் அவர்களுடைய மஇகாவுடைய தேசிய தலைவர் டாக்டர் விக்னேஸ்வரன் அவர்கள் சொல்வது போல இது ஒன்று சேர்ந்திருக்கும் என்பதை விட அரசியல் நிலைத்தன்மைக்கான முயற்சி. ஆனால் இப்போ வந்து மாநிலத்திலும் நம்பிக்கை கூட்டணி ஆட்சி, மத்தியிலும் நம்பிக்கை கூட்டணி ஆட்சி, இந்த இரண்டு நம்பிக்கை கூட்டணி அமைச்சுகள் இருக்கும் பொழுது இந்த சட்டமன்ற தேர்தலில் அதனுடைய வேட்பாளர்கள் வென்றால் தான் அரசியல் நிலைத்தன்மைக்கு மட்டுமல்லாமல் இன்னும் அதிகமான பலன்கள் இங்கே இருக்கின்றவர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செலவு பண்ணி செய்கிறீங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
டத்தோ சரவணனுக்கு மிக்க நன்றி. Because நான் என்ன சொல்ல வரேன்னா, கோலக்குபு வந்து நம்ம இந்தியர்கள் வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, நெக்ரி வந்து கண்டிப்பாக இன்னும் ஸ்லாங்கும் நம்மக்கிட்ட தான் இருக்கும், ஃபெடரல் நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் சில பேர் சொல்கிறனால இது ஓட்டு போடாதீங்க, செய்யாதீங்க. இப்போ எதுக்கு உங்களெல்லாம் திடீர்னு MIC, PKR, DAP எப்படி ஒத்துமையாக இருக்கீங்க? Because Kerajaan Perpaduan Datuk Seri Anwar சார்பாக நம்ம மீன் ஒத்துமையாக சேர்ந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம தேய்ச்சமா இந்தியர்களுக்கு நம்ம இன்னும் கூட செய்யலாம். இதுதான் நம்மளோட வேண்டுகோள். அதே நேரத்தில் முக்கியமாக எல்லாம் புரிஞ்சுக்கணும், இது எதுக்கு செய்யறோம்னா ஒரு Kerajaan Perpaduan ஒத்துமையாக எப்படி செயல்பட போகிறோம், இதுதான் நம்மளுக்கு ஒரு உதாரணம்ல. நான் அப்புறம் 4ஆம் தேதி ப்ரோக்ராம் செய்கிறோம், 5ஆம் தேதி வான் அஜீஸா வராங்க, டத்தோஸ்ரீக்கு அழைப்பு, ஐ மீன் டத்தோஸ்ரீ சரவணனுக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலி வெளியே வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒத்துமையாக தான் செய்கிறோம் எல்லாருமே. வெளியே சில பேர் பேசுகிறது தான் பிரிஞ்சிருக்காங்க. இப்போ டத்தோஸ்ரீ அன்வார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் MIC கூடயும் சரி யார் கூடயும் சரி எல்லாம் ஒத்துமையாக தான் செய்கிறோம். ஆனால் வெளியே பேசுகிறது தான் பல விதமாக பேசுகிறாங்க. ஏன்னா எனக்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு பெரிய நம்ம கூட ஒரு வேறுபாடு இல்லை. நம்ம எங்கே மீட் பண்ணலாம் டத்தோஸ்ரீ பேசுவோம், அதே நேரத்தில் டிஏபிடி பேசுவோம், எல்லாத்துக்கிட்டையும். இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா YB Gunaraj PKR, அது முடிஞ்சோன்னே YB Papparaidu, YB கனா மீட் பண்ணோம். இப்போ டத்தோஸ்ரீ சரவணன் கூட உட்காந்து பேசியிருக்கோம். ஸோ நம்ம கூட ஒரு வேறுபாடு பெருசாக, ஐ மீன் கருத்து வேறுபாடு மேபி சில விஷயத்தில் இருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒத்துமையாக தான் நம்ம செயல்படுறோம், ஒத்துமையாக தான் இருப்போம்.
அதாவது தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் வந்து புறக்கணிப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து அதாவது இந்திய தேர்தல் வந்து அந்த மாதிரி புறக்கணிப்பதற்கு அதுக்குன்னே ஒரு கோலம் இருக்குது. யாரும் ஆதரிக்கலை அப்படின்னா நோட்டா ஓட்டு போட்டுடலாம். ஆனால் நம்ம நாட்டுக்கு வந்து அது சரியாக வராது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு மனுஷன் இருந்தால் அவனுக்கு நிலைப்பாடு இருக்கணும். ஒன்று ஆதரிக்கணும், இல்லை எதிர்க்கணும். அது ரெண்டும் இல்லை அப்படின்றது வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. பேராசிரியர் அதை எதுக்கு சொன்னார் அப்படின்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு தவறான அணுகுமுறை. யாரையாவது ஒருத்தர் ஆதரிக்கக்கூடிய நிலையில் தான் இந்திய வாக்காளர்கள் இருக்கணும். இல்லைன்னா கடைசி நம்ம யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கு நாடு இருக்கிற சூழ்நிலையில் இந்த தேர்தல் முடிவு மட்டும் இல்லை, இனி வர காலகட்டங்கள் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால் அரசியலில் வந்து நான் கமிட்டலாக இருக்கிறத விட பெரிய பாவம் வேறு ஒன்றும் கிடையாது. கடைசி யாருமே நம்ப மாட்டாங்க. எல்லாருக்கும் நல்லவன் கெட்டவனாக தானே இருப்பான். ஒரு மனுஷன் வந்து எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது. ஒருத்தன் எல்லாருக்கும் நல்லவனாக இருந்தான்னா அவன் நிச்சயமாக கெட்டவனாக தான் இருப்பான். அதனால் தேர்தலை தவிர்க்கிறதுன்றது தவறான முன்னுதாரணம். யாராவது ஒருத்தர், அதாவது தேர்தல்னு வந்தால், போட்டின்னு வந்தால் யாரோ ஒருத்தர் ஆதரிப்பாங்க, ஒருத்தர் எதிர்ப்பாங்க. அந்த நிலையில தான் இந்திய சமுதாயம் இருக்கிற மொழியை நாங்கள் ரெண்டு பேரும் ஆதரிக்க மாட்டோம்னா கடைசியில் யாருமே நமக்கு உதவி செய்யறது ஒரு கேப்பாரற்ற சமுதாயமாக இது மாறிடும்.